ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் உலக சதுப்பு நிலங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக சதுப்பு நில தினம் என்பது சதுப்பு நிலங்களின் முக்கியத்துவம் பற்றி மக்கள் அறிந்து கொள்ள கொண்டாடப்படும் ஒரு தினமாக சொல்கிறாங்க. உலக சதுப்பு நில தினம் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறதாங்க. இந்நாளின் முக்கியத்துவம் மற்றும் அதன் வரலாறு குறித்து நாங்கள் அடையாளப்படுத்தலாம். அதாவது ஈரநிலம் எனும் சதுப்பு நிலம் என்பது ஆண்டு முழுவதும் நீர் நிற்கும் அல்லது ஆறு மாதங்கள் தாழ்ந்த நிலத்தில் இயற்கையாகவே நீர் நிற்கும் நீர் சார்ந்த நிலப்பகுதி ஈரநிலங்கள் என அடையாளப்படுத்தலாம். பொதுவாக ஈரநிலங்கள் உயிரினங்களின் பல்லுயிர் தன்மையை கொண்டிருந்தாலும் இந்நிலங்கள் பூமியின் பச்சை நுரையீரல் என அழைக்கப்படுதாங்க. இயற்கையின் கொடையான ஈரநிலம் எனும் சதுப்பு நிலம் நமக்கு பல பலன்களை தருதாங்க. அரிய வகை பறவைகள் மற்றும் விலங்குகள், தாவரங்கள் மற்றும் பூச்சிகளுக்கு புகலிடமாகவும் இது காணப்படுதுங்க. கடல் அலைகளின் கோர தாக்குதலில் இருந்து பாதுகாக்கப்படுகுதாம். கடல் கோள் என்னும் சுனாமி அலைகளை தடுக்கவும், கடல் நீர் உட்புகாமல் தடுக்கவும், வெள்ள நீரை உள்வாங்க வெள்ள திசத்தை தடுக்கவும் இது அடையாளப்படுத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஈரான் நாட்டில் உள்ள ராம்சார் எனும் நகரில் உலகளாவிய சதுப்பு நிலங்களை பாதுகாக்கும் ரம்சார் ஒப்பந்தம் கையெழுத்தானதாங்க. இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கம் ஈரநிலங்களின் தன்மையை அறிவார்ந்த பயன்பாட்டின் மூலம் அதனுடைய சூழலியல் தமை கெடாமல் நீடித்து செய்வதாகும். ராம்சார் ஒப்பந்தம் கையெழுத்தான பிப்ரவரி இரண்டாம் தேதியை குறிக்கும் விதமாகவே இந்நாளின் உலக சதுப்பு நில தினமாக கொண்டாடப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் மனித உயிர்களுக்கும் கிரகத்துக்கும் ஈரநிலங்களின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் உலக சதுப்பு நில தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ராம்சார் அமைப்பில் நூற்றி அறுபத்தொரு நாடுகள் காணப்படுதாங்க. உலகின் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுப்பு நிலங்கள் பட்டியலிடப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்குது. நமது உடலை எப்படி சுத்தப்படுத்த சிறுநீரகங்கள் மிக முக்கியமானவையாக காணப்படுகிறதோ அதேபோல் பூமியின் சிறுநீரகங்களாக சதுப்பு நிலங்கள் அடையாளப்படுத்துகிறாங்க. சதுப்பு நிலங்கள் பூமிக்கு ஆற்றும் முக்கிய பங்கு குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் சதுப்பு நிலங்கள் முக்கியத்துவம் குறித்தும் மக்கள் அறிந்து கொள்வதும் இந்நாளின் முக்கியத்துவமாக அடையாளப்படுத்துகிறாங்க. ஓகே நாங்கள் அடுத்த ஒரு அழகான வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.